காட்டுவோம். தேவையெனில் கொள்கை சிதையாமல் உத்தியை மாற்றுவோம். கொண்ட கொள்கையில் உறுதியை காட்டுவோம். தேவையெனில் கொள்கை சிதையாமல் உத்தியை மாற்றுவோம். உத்தியை மாற்றுறது தான் எலெக்ஷன் பாய்காட்டுங்கிறத மாற்றி எலெக்ஷனில் பங்கேற்கிறது என்கிற ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறோம். ஆனால் எங்கள் கொள்கையில் நாங்கள் மாற மாட்டோம். என்ன கொள்கை? 1990 ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் மதுரை மாநகர் புதூர் என்கிற இடத்தில் நான் முதல் கொடியை ஏற்றி வைத்த போது நான் முன்மொழிந்த ஐம்பெரும் முழக்கங்கள்: சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், மகளிர் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு. இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை முழக்கங்கள். சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம். இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் அன்றைக்கு சிசுவாக இருந்திருக்க மாட்டார்கள். பல பேர், சில பேர் சின்ன பிள்ளைங்களா இருந்திருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகளின் அடிப்படையான ஐம்பெரும் முழக்கங்களுள் ஒன்று தமிழ் தேசியம். தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ் தேசியம் என்பதை ஒரு கொள்கை முழக்கமாக எந்த தேர்தல் கட்சியிலும் வைத்திருப்பதாக எனக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளில் மட்டுமல்ல, இந்திய அரசியலிலேயே எந்த ஒரு தேர்தல் கட்சியும் சாதி ஒழிப்பை ஒரு கொள்கை முழக்கமாக, முதல் கொள்கையாக வைத்திருப்பதாக எனக்கு தெரிந்து இல்லை. பாட்டாளி வர்க்க விடுதலையை முதன்மைப்படுத்துகிற இயக்கங்கள் உண்டு. ஏகாதிபத்திய எதிர்ப்பை முதன்மை முரண்பாடாக முன்வைக்கிற இயக்கங்கள் உண்டு. பெண் விடுதலையை பேசுகிற பெண்ணுரிமை இயக்கங்கள் உண்டு. ஆனால் நான் தன்னந்தனியே மதுரையில் விவேகானந்தா காலனி என்கிற இடத்தில் புதிதாக வளர்ச்சியடைந்து வரக்கூடிய ஒரு பகுதி, ஒரே ஒரு வீடு, ஒண்டி வீடு, ஒற்றை வீடு. அந்த வீட்டில் நானும் இன்னொரு தோழர் பாண்டியராஜனும் தான் தங்கியிருந்தோம். அப்போது எனக்கு நிறைய நேரம் இருந்தது, ஓய்வு இருந்தது. ஒரு தாளை எடுத்து இந்த இயக்கத்தின் பெயரை எழுதியதோடு கொடியை வடிவமைத்தேன். அந்த கொடியை வடிவமைக்கிற போது 5 முனைகளை கொண்ட நட்சத்திரம் போட்டேன். இந்த நட்சத்திரத்தின் ஒவ்வொரு முனையும் ஒரு வியூகத்தை குறிக்கும் என்று பதிவு செய்தேன். அந்த வியூகம் கொள்கை களங்களை அடிப்படையாக கொண்டது. ஒன்று, சாதி மதம் ஒழித்து சமத்துவம் படைப்போம், வர்க்க அமைப்பை உடைத்து வறுமையை துடைப்போம், பெண் விடுதலை பெண்ணுரிமை காத்து பெண்மையை போற்றுவோம், தேசிய இன உரிமையின் மூலம் தமிழ் தேசியத்தை வளர்ப்போம், வல்லரசு ஆதிக்கத்தை வன்மையாக எதிர்ப்போம் என்று முழக்கங்களை எழுதினேன். இது 1990 கொள்கையை வரையறுக்கிற போது, கொடியை வடிவமைக்கிற போது நான் தனியே அமர்ந்து எழுதி அதை துண்டறிக்கையாக அச்சிட்டு கொள்கை சொல்லும் கொடி, கொடி சொல்லும் கொள்கை விளக்கம் என்று தலைப்பிட்டு அந்த கொடியை வடிவமைத்து, அப்போது நட்சத்திரத்திற்கு நடுவிலே பாயும் சிறுத்தை இருந்தது. இப்போ இல்லை, அது சில ஆண்டுகள் பயன்படுத்தினோம். மேலே சரிபாதி நீலம், கீழே சரிபாதி சிவப்பு. அது உழைக்கும் மக்களின் விடுதலையை குறிக்கும், இது புரட்சிகர பாதையை குறிக்கும் சிவப்பு. நடுவிலே இருக்கிற நட்சத்திரம் உழைக்கும் மக்களை விடிய வைக்கும் அடையாளமான விடி வெள்ளி. அதிலே அனைவரும் சிறுத்தைகளாக, பாயும் சிறுத்தைகளாக களமாட வேண்டும் என்கிற பொருளை குறிக்கிற வகையில் கொடி சொல்லும் கொள்கை விளக்கம் என்று துண்டறிக்கை அச்சிட்டு, இது இன்றைய இயக்க கொடி, நாளைய தேசிய கொடி என்று நான் பிரகடனப்படுத்தினேன். இதெல்லாம் 90. எத்தனை வருஷம் ஆகுது?